எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். பரிசில் பரத கலைஞராக புகழ்பெற்று விளங்கும் ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்களின் நர்த்தனாலயா நடனப்பள்ளி தனது நாற்பதாவது ஆண்டு விழாவை அக்டோபர் இருபத்தைந்து சனிக்கிழமை இன்று Paris புறநகர் சர்ஜி பொந்துவாசில் கொண்டாடுகிறது. பிரான்சில் குளிர்கால நேரமாற்றம் நடைபெறுகின்றது. பெஞ்சமின் புயல் பிரான்சை விட்டு கடந்துள்ளது. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மீது லா France அண்ட் சுமீஸ் கட்சியினால் முன்மொழியப்பட்ட தீர்மானம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. பிரான்சின் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை முன் வடிவில் சில முக்கியமான விவாதத்துக்குரிய அம்சங்கள் உள்ளடக்கப்படுகின்றன. France சோசலிச கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபார் அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று அரசாங்கத்தை வீழ்த்துவதாக அச்சுறுத்தியுள்ளார். பிரான்சில் விசா காலாவதியான பின்னரும் தங்கியிருப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் இருந்த தங்க நகைகளின் ஒரு பகுதி France வங்கிக்கு மாற்றப்பட்டுள்ளது. நிக்கோலா சாக்கோசியை மிரட்டிய மூன்று கைதிகளில் இரண்டு பேர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கு ஓர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ் இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். Paris இல் பரதக்கலைஞராக புகழ்பெற்று விளங்கும் ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்களின் நர்த்தனாலயா நடனப்பள்ளி தனது நாற்பதாவது ஆண்டு விழாவை அக்டோபர் இருபத்தைந்து சனிக்கிழமை இன்று Paris புறநகர் சேஜி பந்துவாசில் கொண்டாடுகிறது. பரத சூடாமணி ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்களது அன்றைய இன்றைய மாணவ மணிகள் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுகின்றனர். உலக கலைகள் கொலுவிருக்கும் Paris நகரத்தில் பரதக்கலை கோலோச்சி விளங்குவதற்கு நம் தேச கலைஞர் ஸ்ரீ தயாளசிங்கம் முன்னோடியாக திகழ்ந்து வருகின்றமை ஈழத்தவர் அனைவருக்கும் பெருமை சேர்க்கின்றது. Paris இல் நாற்பது ஆண்டுகள் பரதக்கலை துறையில் ஸ்ரீ தயாளசிங்கம் பயணம் புரிந்துள்ளார். நாட்டியம் பெண்களுக்குரியது என்ற நிலைப்பாட்டை மாற்றியவர்களில் ஸ்ரீ தயாளசிங்கம் குறிப்பிடத்தக்க ஒரு கலைஞர். பிரெஞ்சு மக்கள் மத்தியில் பிரெஞ்சு கலாசார நிகழ்ச்சிகளில், தூதரக நிகழ்வுகளில் எங்கும் தயாளசிங்கம் அவர்களின் பரதநாட்டிய நிகழ்ச்சி அரங்கேறியுள்ளன. நாற்பது ஆண்டுகால பரதக்கலை பயணத்தை கொண்டாடும் ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்களுக்கு எம் தமிழ் ஊடகம் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. இன்றைய விழாவில் பங்கெடுத்துக் கொள்ள அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றது நர்த்தனாலயா நடனப்பள்ளி. பிரான்சில் குளிர்கால நேரமாற்றம் ஒரு மணி நேரம் மேலதிகமாக தூங்கலாம் என்பதே கவர்ச்சியாக பேசப்படுகின்றது. அக்டோபர் இருபத்தாறாம் தேதி சனிக்கிழமை இரவு கடந்து இருபத்தேழாம் தேதி அதிகாலை France நேரம் மூன்று மணியாகும் பொழுது இரண்டு மணியாக மாற்றமடைகிறது. உங்கள் கைக்கடிகாரங்களில் ஒரு மணி நேரம் பின்னோக்கி நகர்த்த வேண்டும். ஆப்பிள் கடிகாரம் போன்களில் இந்த மாற்றம் தானாகவே நடைபெறும். ஸ்மார்ட் போன் பாவனையாளர்கள் எந்தவிதமான சிரமமும் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. பெஞ்சமின் புயல் பிரான்சை விட்டு கடந்துள்ளது. பிரான்சில் பெஞ்சமின் புயல் மேலும் இருபதாயிரம் வரையான வீடுகளுக்கு மின்சார இழப்பை ஏற்படுத்தியுள்ளது. பெஞ்சமின் புயல் பிரான்சை கடந்து சென்ற பின்னர் அக்டோபர் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை இருபதாயிரம் வரையான வீடுகள் மின்சாரம் இல்லாமல் உள்ளன. புயலின் உச்சகாலத்தில் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் வீடுகள் மின்சாரத்தை இழந்திருந்தன. புயல் பிரான்சை விட்டு விலகியிருந்தாலும் அதன் தாக்கம் இன்னும் தொடர்வதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
நடனக்கலை ஆசான் பரத சூடாமணி ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்களின் நர்த்தனாலயம் நடனப் பள்ளியின் நாற்பதாவது ஆண்டு நிறைவு விழா.
இது எங்கள் குழந்தைகள். இவர்களை உச்சத்தில் வைத்து பார்க்க வேண்டியது எங்களோட கடமையாகும்.
France நாட்டில் பரதக்கலை எழுச்சியுற வைத்த பெருமைக்குரிய ஈழத்து கலைஞர் ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்கள் France நாட்டில் ஆடற்கலை பணியினை ஆரம்பித்த நாற்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தை நினைவூட்டி இதுவரை அவருடன் இணைந்து பயணித்தவர்களை மகிழ்வூட்டும் விழா அக்டோபர் இருபத்தைந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு சர்ஜி பொந்துவாஸ் எஸ்பாஸ் சென்ட் லூயியில் நடைபெறுகின்றது. அனைவரையும் அன்போடு வரவேற்கின்றார்கள் பரத சூடாமணி ஸ்ரீ தயாளசிங்கம் அவர்களின் நர்த்தனாலயம் நடனப்பள்ளி மாணவர்களும் ஆசிரியர்களும்.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, நூற்றி அறுபது அவென்யூ போல் வயோன் குச்சரியர், லா கார்னர்.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
ஆயிரம் யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். நாலு தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை மீது லா France அண்ட் சுமீஸ் கட்சியினால் முன்மொழியப்பட்ட தீர்மானம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு தேசிய அவையில் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையின் வருவாய் பகுதியை விவாதிக்கும் செயல்முறை அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கியுள்ளது. நிதி ஆணையத்தில் மூன்று நாட்கள் ஆய்வு செய்த பின்னர் அவையில் இந்த விவாதம் தொடங்கியுள்ளது. அக்டோபர் பதினான்கில் நிதிநிலை அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதில் இருந்து விவாதம் நடத்த எழுபது நாட்கள் கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி வரை நிதிநிலை அறிக்கையை முழுமையாக ஆய்வு செய்ய வேண்டும். லா France அண்ட் சுமீஸ் கட்சி நிதிநிலை அறிக்கையை முழுமையாக நிராகரிக்கும் தீர்மானத்தை முன்வைத்தது. ஆனால் தேசிய அவையில் இந்த தீர்மானம் நிராகரிக்கப்பட்டுள்ளது. நிதிநிலை அறிக்கையின் வருவாய் பகுதி தொடர்ந்து விவாதிக்கப்படும். டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் முழு நிதிநிலை அறிக்கையும் அவையில் நிறைவேற்றப்பட வேண்டும். இந்த செயல்முறை பிரான்சின் நிதி கொள்கை மற்றும் அரசியல் நிலைப்பாட்டில் முக்கியமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சின் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை முன் வடிவில் சில முக்கியமான மற்றும் விவாதத்துக்குரிய அம்சங்கள் உள்ளடங்குகின்றன. பொருளாதார நிபுணர் கேப்ரியல் ஜூக்மன் அவர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் உயர் வருவாய் கொண்டவர்களுக்கு புதிய வரி விதிக்கப்படலாம். இது மில்லியனர்கள் மற்றும் பில்லியனர்கள் சொத்துக்கள் மீது கூடுதல் வரி விதிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் அரசாங்கம் சமூக நீதி மற்றும் வருவாய் சமத்துவம் ஆகியவற்றை மேம்படுத்த முயல்கிறது. ஓய்வூதியம் பெறுகின்றவர்களுக்கு வழங்கப்படும் வரி தள்ளுபடி குறைக்கப்படலாம். இதன் மூலம் அரசாங்கம் நிதிநிலை அறிக்கை பற்றாக்குறையை குறைக்க முயல்கிறது. ஆனால் இது ஓய்வூதியர்களின் வருமானத்தை குறைக்கும் என்கின்ற அச்சம் எழுந்துள்ளது. சில வரி விதிவிலக்குகள் நடைமுறைப்படுத்தப்படும். வரி குறைக்கப்படலாம் அல்லது நீக்கப்படலாம். குறிப்பாக பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் என கருதப்படும் வரி விலக்குகள் மட்டுமே தொடரலாம். இது பெரு நிறுவனங்கள் மற்றும் உயர் வருவாய் கொண்டவர்களுக்கு அதிக வரி சுமை ஏற்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த வரி உயர்வுகள் மற்றும் தள்ளுபடிகள் குறித்து அரசியல் கட்சிகள் மற்றும் பொருளாதார நிபுணர்கள் இடையே கடும் விவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. சிலர் இது சமூக நீதிக்கு உதவும் என்கின்றார்கள். சிலர் இது பொருளாதார வளர்ச்சியை பாதிக்கும் என்கின்றார்கள். France சோசலிச கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபார் அக்டோபர் இருபத்தி நான்கு அன்று அரசாங்கத்தை வீழ்த்துவதாக அச்சுறுத்தியுள்ளார். மரின் லுபென் இதனை நம்பவில்லை என தெளிவுபடுத்தியுள்ளார். இது பொய், சோசலிஸ்ட் கட்சி அரசாங்கத்தை முடிவு வரை ஆதரிக்கும் என்றும் மரின் லுபென் குறிப்பிட்டுள்ளார். பிரான்சின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி ரசம்பிளுமோ நேஷனல் தலைவரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான மரின் லுபென் சோசலிஸ்ட் கட்சியின் தலைவர் ஒலிவியே ஃபோர் அரசாங்கத்தை அச்சுறுத்தியதை ஒரு நாடகம் என்று வர்ணித்துள்ளார். அவர்கள் முடிவு வரை அரசாங்கத்தை ஆதரிப்பார்கள், இது முன்கூட்டியே எழுதப்பட்ட ஒரு கதை என குற்றம் சாட்டியுள்ளார். இந்த செய்தி நிதிநிலை அறிக்கை விவகாரம் தொடர்பாகவும் லூவ் அருங்காட்சியகத்தில் நிகழ்ந்த கொள்ளை மற்றும் கிரோகரி விவகாரம் போன்ற பிற முக்கிய நிகழ்வுகளின் பின்னணியில் வெளிவந்திருக்கின்றது. விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கே ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரயங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயர், Paris பத்து, கார்தினோ முன்பாக. பிரான்சில் விசா காலாவதியான பின்னரும் தங்கியிருப்பவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளன. புதிய சட்ட வரைவின் கீழ் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்ட வரைவு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரெஞ்சு நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. விசா காலாவதியான பின்னரும் பிரான்சில் தங்கியிருப்பவர்களுக்கு மூவாயிரத்து எழுநூற்று ஐம்பது யூரோ வரை அபராதம் விதிக்கப்படலாம். விசா காலாவதியான பின்னரும் தங்கியிருப்பவர்கள் மீது மூன்று ஆண்டுகள் வரை பிரான்சுக்குள் நுழைவதற்கான தடை விதிக்கப்படலாம். விசா காலாவதியான பின்னரும் நாட்டில் தங்கியிருப்பது குற்றமாக கருதப்படும். இதன் மூலம் அவர்கள் எதிர்காலத்தில் விசா பெறுவதில் தடைகள் ஏற்படலாம். விசா காலாவதியான பின்னரும் பிரான்சில் தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்கள், சட்டவிரோதமாக தங்கியிருப்பவர்கள், அதாவது விசா நீடிப்பு கோராமல் அல்லது நிராகரிக்கப்பட்ட பின்னரும் தங்கியிருப்பவர்கள் சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படும் நிலை ஏற்படுகிறது. பிரான்சில் சட்டவிரோத குடியேற்றத்தை கட்டுப்படுத்துவதற்காகவும் விசா விதிமுறைகளை கடைப்பிடிக்காதவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதற்காகவும் இந்த சட்ட வரைவு கொண்டுவரப்படுகின்றது. விசா காலாவதிக்கு முன்பே விசா நீடிப்பு கோரிக்கை மேற்கொள்ளப்படல் வேண்டும். சட்டவிரோதமாக தங்கியிருப்பது குறித்து சட்ட ஆலோசனைகள் பெறப்படல் வேண்டும். பிரான்சில் சட்டபூர்வமாக தங்குவதற்கு ஏனைய வழிமுறைகளான வேலை விசா, கல்வி விசா குறித்து ஆராயலாம். இது பற்றிய மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ள பிரெஞ்சு அரசின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்வையிடலாம்.
Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் இருந்த தங்க நகைகளின் ஒரு பகுதி France வங்கிக்கு மாற்றப்பட்டுள்ளது. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் பெரும் கொள்ளை நடந்து ஐந்து நாட்களுக்கு பின்னர் திருடப்படாத நகைகளின் ஒரு பகுதி, அதிலும் மிகவும் மதிப்பு மிக்கவை, அக்டோபர் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று காலையில் France வங்கிக்கு காவல்துறையின் பாதுகாப்புடன் மாற்றப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Paris லா சோந்தே சிறையில் நிக்கோலா சார்கோசியை மிரட்டியதாக குற்றம் சாட்டப்பட்ட மூன்று கைதிகளில் இரண்டு பேர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். பின்னர் இவர்கள் வேறு சிறைச்சாலைகளுக்கு மாற்றப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மூன்று கைதிகள் மீது சார்கோசிக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இரண்டு பேர் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் விசாரிக்கப்படுவார்கள். இவர்கள் வேறு சிறைச்சாலைகளுக்கு மாற்றப்படுவார்கள். இந்த நிகழ்வு சார்கோசி லா சோந்தே சிறையில் அடைக்கப்பட்ட பின்னர் நடந்திருக்கிறது. மேலும் இந்த வழக்கு பற்றிய விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு பன்னிரண்டு யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.